ஒரு பக்கம் அந்த தங்கமயில் குடும்பம் பண்ண பிரச்சனைனால கோர்ட்டு ஸ்டேஷன் சொல்லி அலைஞ்சு பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே நிம்மதியே இல்லாம இருந்தாங்க. வீட்டுல எல்லாரும் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறப்ப பாண்டியன் தான் வந்துட்டு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருக்க போறீங்க, எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பாருங்க, இனிமேல் தங்கமயில் இந்த வீட்டுக்கு வரப்போறது கிடையாது, அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கணும், இதுக்கப்புறம் வர பிரச்சனையை நம்ம கோர்ட்ல பாத்துக்கலாம், இனிமேல் தங்கமயில் பத்தின எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வீட்டுல பேச வேண்டாம், எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அவர் பாட்டு கிளம்பி கடைக்கு போயிடுறாரு. வீட்டுல எல்லாருமே வேலை பார்க்க சொல்ற பாண்டியன் வந்துட்டு, சரவணன் மட்டும் கடைக்கு வர வேண்டாம்னா நீ வீட்லயே இரு, கொஞ்ச நாள் நீ வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுறா, இதை பத்தி நினைச்சு கவலைப்படாத, இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரட்டும், கோர்ட்ல தீர்ப்பு மட்டும் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம சொந்தத்துல நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்டா, அந்த வாழ்க்கையாவது உனக்கு நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன், அது வரைக்கும் நீ வெளியே வேலைக்கெல்லாம் எங்க போக வேண்டாம், நம்மளோட கடைக்குமே வர வேண்டாம், நீ வீட்லயே நிம்மதியாயிரு, நானே கடையை பாத்துக்கிறேன்டா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் மட்டும் கடை கிளம்புறாரு. அப்ப பாண்டியனை போக விடாம தடுக்கிற சரவணன் வந்துட்டு, என்னோட பிரச்சனைனால தான் வீட்டுல எல்லாருமே நிம்மதி இல்லாம இருக்கீங்க, எனக்கு இப்ப எந்த பிரச்சனையுமே இல்லப்பா, நான் நிம்மதியா தான் இருக்கேன், தங்கமயிலோட தொல்லை எப்ப எனக்கு தீர்ந்துச்சோ அப்ப என்னோட கஷ்டம் எல்லாமே போயிருச்சுப்பா, இதுக்கப்புறம் நான் எதுக்கு வருத்தப்பட போறேன், மறுபடியும் என்னை எங்கேயும் தங்கமயில் கூட சேர்த்து வச்சிருங்களான்னு சொல்லி தான் எனக்கு பயமாவே இருந்துச்சு, இப்ப எல்லா சைட்ல இருந்து எனக்கு சாதகமாவே தீர்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் தங்கமயில் கூட நான் மறுபடியும் சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, அப்படி இருக்கிறப்ப நான் எது நினைச்சுப்பா வருத்தப்படணும், நான் மறுபடியும் தங்கமயில் கூட சேர மாதிரி நிலைமை வந்தா தான் நான் வருத்தப்படணும், எனக்கு தான் அந்த நிலைமை வரல, இல்ல தங்கமயில் தான் நம்ம வீட்டுல இல்ல, இதுக்கப்புறம் நான் ஏன்பா வருத்தப்பட போறேன், இனிமேல் தான் நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்க போறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நானும் உங்க கூட கடைக்கு வரேன்ப்பா, நீங்க தனியா போய் வேலை பார்த்து கஷ்டப்பட வேண்டாம், நீங்க கடையை பாத்துக்கோங்க, நான் வெளியே இருந்தா டெலிவரிக்கெல்லாம் போயிட்டு வந்துறேன் அப்படி சொல்லிட்டு சரவணனுமே பாண்டியனோட கிளம்பி கடைக்கு போயிடுறாரு. இப்படி ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப வீட்டுல வந்துட்டு ராஜி வந்து ரொம்பவே தயக்கத்தோட கோமதிட்ட போய் பேசுறாங்க. பிரச்சனை நடந்தப்ப எங்க அப்பாவும் சித்தப்பாவும் எப்படி வந்து ஹெல்ப் பண்ணாங்க பாத்தீங்களா அத்தை? அவங்க மனசுக்குள்ளயுமே பாசம் இருந்திருக்கு, அது இத்தனை நாள் அவங்க காட்டவே இல்ல. ஒரு பிரச்சனைன்னு வந்ததும் நமக்காக ஓடி வந்து நின்னது அவங்க ரெண்டு பேர் தான். என்னதான் தங்கமயிலக்கா நம்ம வீட்டுக்கு விசுவாசமா இருந்தாலும் நம்ம வீட்டுல எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சிருந்தாலும் கடைசியில அவங்க இப்ப கெட்டவங்களா மாறிட்டாங்க. ஆரம்பத்துல இருந்தே நமக்கு துரோகம் மட்டும் பண்ணிக்கிட்டு நம்ம கூட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த எங்க அப்பாவும் சித்தப்பாவும் நமக்கு இப்ப நல்லவங்களா மாறிட்டாங்க. அவங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை நம்மளால தப்பிச்சிருக்க முடியாது. எனக்கு மறுபடியும் போய் அம்மாவா அப்பா எல்லாம் பார்த்து பேசணும்னு ஆசையா இருக்கு, நான் போய் பேசிட்டு வரட்டுமா அத்தை அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்ப தயக்கத்தோட கோமதிட்ட போய் கேட்டுட்டு இருக்காங்க. இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனை முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளாட்டி அன்னைங்களோட மனசு மாறி இருக்குமான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல, நம்ம வீட்டு பிள்ளைய வந்து கஷ்டப்படுதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க ஸ்டேஷனுக்கு வந்திருப்பாங்க, அதுக்குள்ளாட்டிலாம் நீ அங்க போக வேண்டாம், மறுபடியும் ஏதாவது புதுசா பிரச்சனை வந்துட போகுது, கொஞ்ச நாள் ஆகட்டும் ராஜி, அது வரைக்கும் அமைதியாரு அப்படி சொல்லி கோமதியுமே சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ அப்பாவும் சித்தப்பாவும் மனசு மாறிட்டாங்கன்னு தான் தோணுது. நான் எழுதின லெட்டர்லாம் அவங்க படிச்சு பார்த்திருப்பாங்க. நான் பழனிவேல் சித்தப்பாட்டையும் கேட்டேன், அவருமே சொன்னாரு அப்பா சித்தப்பா ரெண்டு பேருமே அந்த லெட்டர்லாம் படிச்சிட்டாங்களாம், யாருக்கும் தெரியாம ரெண்டு பேருமே தனித்தனியா தான் போய் லெட்டரை படிச்சுட்டு இருந்திருக்காங்க. லெட்டரை படிச்சதுமே அப்பா சித்தப்பா ரெண்டு பேருக்குமே கண் கலங்கிருச்சான். பழனிவேல் சித்தப்பா என்கிட்ட இது எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரோட மனசுமே மாறிடுச்சு, அவங்க வெளியே காட்டிக்காம இருக்காங்க. நம்ம இப்படியே கேப் விட்டுக்கிட்டே இருந்தோம்னா மறுபடியும் அவங்களுக்கு நமக்கு இடையில டிஸ்டன்ஸ் அதிகமாயிரும், மறுபடியும் பேச்சுவார்த்தை இல்லாம போயிரும். இதுக்கு மேலே நம்ம லேட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் நான் போய் பேசி பாக்குறேன், அப்படி அவங்க சத்தம் போட்டு அனுப்புனாங்கன்னா நான் திரும்ப வந்துறேன் அப்படி சொல்லிட்டு ராஜி ரொம்ப நம்பிக்கையோட மறுபடியும் அவங்களோட வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போறப்ப முதல் அடி எடுத்து வைக்கிறப்ப யாரும் எதுவும் சொல்லிருவாங்களா அப்படி சொல்லி ஒரு பயம் வருது. இருந்துமே மனசை ரொம்ப திட்டப்படுத்திக்கிட்டு அதை பத்தி எதுவுமே நினைக்காம ராஜி ரொம்ப கான்பிடண்டா வீட்டுக்குள்ள போறாங்க. ராஜியை பார்த்ததுமே மாறி வடிவு பாட்டின்னு சொல்லி எல்லாருக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. ரொம்பவே சந்தோஷமா ராஜி வீட்டுக்குள்ள போட்டு போற பாட்டி வந்துட்டு, இப்ப யாவது இந்த வீட்டுக்குள்ள வரணும்னு உனக்கு மனசு வந்துச்சு இல்ல, அதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுல, இன்னும் ஏன் உங்க வீட்டுல இருந்து யாருமே வரவே இல்ல, நீங்களும் எப்ப வீட்டை விட்டு வெளியே வரீங்கன்னு சொல்லி நானும் உட்காந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், யாருமே வெளியே வரல, நீயாவது வீட்டுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ராஜி கூட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்பதான் ராஜிமே வந்து அவங்க அம்மா கிட்ட, நான் அந்த வீட்டுக்கு வந்து சரியா தப்பான்னு எனக்கு தெரியலம்மா, உங்களை எல்லாருமே பார்க்கணும் போல இருந்துச்சு. கடைசியா நீங்க ஸ்டேஷனுக்கு வந்தப்ப எல்லாரையும் பார்த்து பேசினது, அதுக்கப்புறம் அப்பாவையும் சித்தப்பாவையும் என்னால பார்க்கவே முடியல, அதனால தான் லெட்டர் அனுப்புனேன். லெட்டர்லாம் அவங்க படிச்சு பார்த்தாங்களாமா, அதான் பழனிவேல் சித்தப்பா என்கிட்ட சொன்னாரு. நான் கூட அந்த லெட்டர்லாம் படிச்சே பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். அப்பா நைட்டு தூங்காம யாருக்கு தெரியாம அந்த லெட்டர் உட்காந்து படிச்சுட்டு இருந்திருக்காரு. நைட்டு வீட்டுக்கு வரப்ப பழனிவேல் சித்தப்பா அதெல்லாம் பாட்டாரு. எனக்கு தெரிஞ்ச அப்பா சித்தப்பா ரெண்டு பேருமே மனசு மாறிட்டாங்க தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜி வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பாட்டியுமே வந்து ராஜி கிட்ட, நீ சொல்றதெல்லாம் உண்மைதாமா, கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் மனசு மாறிட்டாங்க, அது எனக்குமே நல்லா தெரியுது. நம்ம வீட்டு பொண்ணுங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கன்னதும் மனசுல இருக்கிற பழைய பகை எல்லாத்தையுமே மறந்துட்டு உங்களுக்காக ஓடி வந்து நின்னாங்க பாத்தியா, அப்பயே அவங்களோட கோவம் எல்லாமே போயிருச்சு. அவங்க முன்ன மாதிரி இல்லாம மனசு மாறிட்டாங்க, கண்டிப்பா உங்க எல்லாருமே ஏத்துக்குவாங்க. அடுத்த வாட்டி வரப்ப நீ கோமதியுமே கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி உங்க குடும்பத்தோட எல்லாரும் ரெண்டு பேசி இருக்கிறப்ப கரெக்டா முத்துவேலு சக்திவேலு அங்க வந்துடுறாங்க. தன்னோட அப்பாவை பார்த்ததுமே ராஜிக்கு மறுபடியும் பயம் வர ஆரம்பிக்குது. மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்தாக்கா சத்தம் போடுவாங்களா, நம்மளை அடிச்சு எதுவும் வெளியே விரட்டிடுவாங்களா அப்படி சொல்லி தயக்கத்தோட ராஜி முழிக்கிறாங்க. ஆனா பதில் எதுவுமே பேசாம முத்துவேலு சக்திவேலு அமைதியா நின்று நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்பவே தயக்கத்தோட போய் முன்னாடி நிக்கிற ராஜி வந்துட்டு, நான் இப்ப வீட்டுக்குள்ள வந்து சரியா தப்பான்னு எனக்கு தெரியலப்பா, உங்களை எல்லாரும் பார்க்கணும் போல ஆசையா இருந்துச்சு, அதனாலதான் வந்தேன். நான் இப்ப வீட்டுக்குள்ள இருக்கட்டுமா வெளியே போட்டுமா, நீங்க எதனாலும் சொல்லுங்க, நீங்க என்ன சொன்னாலும் உங்க முடிவை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அழுதுகிட்டே பேசுறாங்க. அவ்வளவு நேரம் அமைதியாவே இருந்த முத்துவேல் வந்துட்டு ராஜிக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அவர் பாட்டு நல்லா இருக்கே ராஜின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்கிறாரு. தன்னோட அப்பா இந்த வார்த்தையை கேட்டதுமே ராஜிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா? இப்ப வரைக்கும் அத்தை உங்களை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு பிரச்சனைனதும் என் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனதும் எங்களை காப்பாத்துறதுக்கு ஓடி வந்தது எங்க அண்ணங்க தான் அப்படி சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அத்தை உங்களை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருக்காங்க. கடைசி அவங்க எல்லாருமே ஸ்டேஷன்ல பார்த்து பேசினது, அதுக்கப்புறம் உங்களை பாக்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. அடுத்து உங்களை எப்படா பார்த்து பேசுன்னு சொல்லி தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் நான் வீட்டுக்குள்ள வந்தேன். இனிமேல் நான் வீட்டுக்குள்ள வரலாமா, கொஞ்ச நேரம் நான் இருந்து பேசிட்டு போட்டுமா அப்படி சொல்லி ராஜி கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. தான் பொண்ணு மறுபடியும் வீட்டுக்கு வந்தது முத்துவேல் மனசுக்குள்ள சந்தோஷம் இருந்தாலும் அதை எதையுமே வெளியே காட்டிக்காம மறுபடியும் கோவமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு, இதுல என்னோட முடிவு எதுவுமே கிடையாது, என்னோட அம்மா என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அப்பதான் பாட்டி வந்து ராஜி கிட்ட, உங்க அப்பா சித்தப்பாவே எதுவுமே சொல்லல, அவங்க மனசுக்குள்ள கண்டிப்பா ஆசை வந்துருச்சு, இதுக்கப்புறம் கண்டிப்பா ராஜி உங்க கூட சண்டை போட மாட்டாங்க, உன்னை திட்ட மாட்டாங்க, இதுக்கப்புறம் நீ நினைச்ச நேரம் நம்ம வீட்டுக்குள்ள வரலாம், யாரும் உன்னை கேள்வி கேட்க போறது கிடையாது, அப்படின்னு நீ கோமதியுமே கூட்டு வந்தா சந்தோஷமா இருக்கும், பேசாம நீ போய் கோமதியை கூப்பிட்டு வரியா அப்படின்னு சொல்லி பாட்டி கேக்குறாங்க. இப்பதானே பாட்டி எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு, அப்பாவும் சித்தப்பாவும் மனசு மாதிரி என்னை ஏத்துக்கிட்டாங்க, கண்டிப்பா அத்தையுமே அவங்க ஒரு நாள் ஏத்துக்குவாங்க, நான் அத்தைட்ட வேணுமா பேசி பாக்குறேன், அவங்க வந்தாங்கன்னா கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ரொம்ப சந்தோஷமா வீட்டை விட்டு வெளியே வராங்க. வீட்டுக்குள்ள போன ராஜி இவ்வளவு நேரம் ஆகி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பதட்டத்தோட வீட்டுக்குள்ள இருந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜி சந்தோஷமா வீட்டுக்கு வெளியே வரதை பார்த்ததுமே எந்த பிரச்சனையும் நடக்கல போல, அதனாலதான் சந்தோஷமா ராஜி வெளியே வருது. ஒருவேளை அன்னைக்கு எல்லாம் ராஜி ஏத்துக்கிட்டாங்களா அப்படி சொல்லி கோமதி குழப்பத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜிமே வந்து கோமதி கிட்ட, எல்லாமே நமக்கு சாதகமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு, நான் வீட்டுக்குள்ள போனதும் ரொம்பவே பயமா இருந்துச்சு, நான் அம்மா கிட்டையும் பாட்டி கிட்டையும் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் அப்பா சித்தப்பா ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. அவங்கள பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. மறுபடியும் என்னை திட்டி வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிடுவாங்களோன்னு நினைச்சேன். ஆனா அவங்க எதையுமே பண்ணல. அப்பா என்னை பார்த்ததுமே நல்லா இருக்கேன்னு ஒரு கேள்வி கேட்டாரு. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல, நீங்க எப்ப அடுத்து வர போறீங்க, பாட்டி உங்களை கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படி சொல்லி ராஜி கேட்டுட்டு இருக்காங்க. உன் மேல இருக்கிற பாசத்துல வேணுமா உங்க அப்பா உன்னை வர சொல்லியிருப்பாரு, அதுக்காக நானும் அந்த வீட்டுக்குள்ள வந்தேன்னா கண்டிப்பா அவங்களால ஏத்துக்க முடியாது, கொஞ்ச நாள் ஆட்டு ராஜி, அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு கோமதி போக வேண்டாம் அப்படி சொல்லி முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜி மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து கோமதி கிட்ட, நம்மள இவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்து காப்பாத்துனது அவங்க தான், அதுக்குள்ளாட்டி அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நிப்பாட்டினா நல்லா இருக்காது, நம்மள இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்திருக்காங்கல்ல, அவங்கள ஒரு விருந்துக்கு கூப்பிடுற மாதிரி இன்னைக்கு நைட் வேணுமா அவங்களை வீட்டுக்கு கூப்பிடலாமா அப்படி சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே கோமதி கிட்ட கேக்குறாங்க.
நம்ம கூப்பிட்டா அவங்களாம் வருவாங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம போய் அவங்க கிட்ட சொல்லவாத முடியுமா? அதெல்லாம் நடக்கிற காரியமே இல்ல. நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. இருந்துமே ராஜீவ்னா ரெண்டு பேருமே பிடிவாதம் பண்ணுவோம். வேற வழியே இல்லாம ராஜியை கூப்பிட்டுக்கிட்டு கோமதி வந்துட்டு நைட்டு போய் விருந்துக்கு சொல்றதுக்காக போறாங்க. தன்னோட தங்கச்சியும் தன்னோட மகளும் ஒன்னா வரதை பார்த்ததுமே முத்துவேல் மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷம் வருது. அது எதுவுமே வெளிக்காட்டிக்காம அமைதியா வந்து முத்துவேல் உட்கார்ந்து இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் சக்திவேலை பார்த்தோம்னா டோட்டலா முத்துவேலுக்கு எதிரா நம்ம நினைச்சபடி எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் கோமதி வந்து இந்த குடும்பத்தோட உறவாட வந்துருச்சு. இந்த ஒரு விஷயம் தான் நடக்க கூடாதுன்னு சொல்லி இத்தனை நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடைசியில அதுவும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போட்ட கணக்கு சரிதான், அண்ணன் மனசு மாறிடுச்சு, இவங்க எல்லாருமே ஏத்துக்குச்சு. அடுத்து எப்படி அந்த குடும்பத்தை பிரிக்கிறேன்னு சொல்லி இங்க சக்திவேல் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்பவே தயக்கத்தோட வீட்டுக்குள்ள வர கோமதி வந்துட்டு, இன்னைக்கு எங்க குடும்பத்துல எல்லாரும் வீட்டுல இருக்கணும், அதுக்கு காரணம் எல்லாருமே நீங்க தான். நீங்க மட்டும் உதவி பண்ணலன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை எங்களால தப்பிச்சிருக்க முடியாது. இது வரைக்கும் உங்களை வாங்கன்னு சொல்லி என் வீட்டுக்கு கூப்பிட்டதே இல்ல. இந்த குடும்பத்துக்கு நீங்க நிறைய உதவி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு திரும்ப கொடுக்கறதுக்கு எங்ககிட்ட எதுவுமே இல்ல. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எங்க வீட்டுல வந்து எல்லாரும் சாப்பிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப தயக்கத்தோட அவங்க அண்ணங்களை பார்த்து கேட்கறாங்க. அதான் ஆசைப்பட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து கூப்பிடுறாங்களப்பா, வரேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ராஜிமே போய் அவங்க அப்பா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உனக்காக வரேமா அப்படின்னு சொல்லி முத்துவேலுமே அவரோட முடிவை சொல்லிடுறாரு. முத்துவேலோட முடிவை கேட்டதுமே இங்க சக்திவேல் வந்து சாக்காய் போய் முழிச்சுட்டு நிக்கிறாரு. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கப்புறம் முத்துவேல் வந்து டோட்டலா மனசு மாறி பாண்டியன் குடும்பத்தோட சேர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. முத்துவேலோட அந்த முடிவை ஏத்துக்க முடியாம மறுபடியும் சக்திவேல் வந்துட்டு இந்த பாண்டியன் குடும்பத்துக்கும் முத்துவேல் இடையில ஏதாவது புது பிரச்சனை உருவாக்கிடுவாருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.